Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். palladam Case, அப்பா அம்மா மகன் மூணு பேர் கொலை செய்யப்பட்டாங்கல்ல, ஸோ அந்த கேஸை பற்றி அப்டேட் கொடுங்க அப்படின்னு கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க. நானும் அந்த கேஸ்ல வந்து ஒரு சரியான ஒரு டெவலப்மெண்ட் வரட்டும், அதை பற்றி பேசலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பட் இப்போ அந்த கேஸ்ல வந்து ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது நடந்திருக்கு. பட் ஆனால் அது வந்து நாம எதிர்பார்க்குற மாதிரி இல்லை, வேற மாதிரியான ஒரு டெவலப்மெண்ட் நடந்திருக்கு. அதே மாதிரி கொல்கட்டா கேஸை பற்றி அப்டேட் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி ஒரு ஜூனியர் டாக்டர் வந்து கொல்கட்டாவில் கொலை செய்யப்பட்டாங்க. ஸோ அந்த சம்பவம் தெரியும், நம்ம சேனல்ல அதை பற்றி நம்ம நிறையாவே பேசியிருக்கோம். ஸோ அந்த கேஸை பற்றி அப்டேட் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த கேஸ்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நான் அப்டேட்டா வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா போயிட்டு பாருங்க. சந்தீப் கோஷ் அந்த கேஸ்ல வந்து ஒரு முக்கிய குற்றவாளியா பார்க்கப்பட்ட நபர் சந்தீப் கோஷ் இருக்கார்ல, ஸோ அந்த சந்தீப் கோஷுக்கு இப்போ பெயில் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்த நான் அந்த வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா எப்படி இவ்வளவு பெரிய கேஸ்ல சந்தீப் கோஷுக்கு வந்து பெயில் கிடைச்சது அப்படிங்கிறத அந்த டீட்டெயில் அதை பத்தி நான் அந்த வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், போயிட்டு பாருங்க. இப்போ இந்த palladam கேஸை பத்தி பார்ப்போம். பல்லடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சேமலை கவுண்டன்பாளையம் அப்படிங்கிற இடத்த வந்து ஒரு தோட்டத்து வீட்டில் இருந்த அப்பா அம்மா மகன் மூணு பேரும் வந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி கொலை செய்யப்படுறாங்க. அன்னைக்கு நைட்டு அந்த சம்பவம் நடக்குது. வீட்டில் இருந்த எட்டு பவுன் அப்படிங்கிறது காணா போகுது. யாரோ இவங்க மே இவங்க மூணு பேரை வந்து கொலை செஞ்சுட்டு அந்த எட்டு பவுன் அப்படிங்கிறத ஒரு கும்பல் வந்து எடுத்துட்டு போயிருக்கு அப்படின்னு இந்த விசாரணை அப்படிங்கிறது தொடங்குது. ஸோ இதை மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு தோட்டத்து வீட்டுக்குள்ள ஒரு கிராமத்துக்குள்ள வந்து ஒரு டீம் வந்து இதை மாதிரி கொலை பண்றாங்க அப்படின்னா அதிகபட்சம் ரெண்டு நாள் மூணு நாள் இல்லை அதிகபட்சமா ஒரு ஒரு வாரத்துக்குள்ள போலீஸ் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. பட் இந்த கேஸ்ல குற்றவாளி யார், அந்த அக்யூஸ்ட் யார், என்னத்துக்காக இந்த கொலை நடந்தது, உண்மையாலும் அங்க இருந்த அந்த பவுனை எடுக்க வந்துதான் இந்த கொலை நடந்ததா இல்ல ஏதாவது பகையா அப்படின்னு என்னத்துக்காக இந்த கொலை நடந்தது அப்படின்னு இன்னும் போலீஸால கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறது தான் இந்த கேஸ்ல இருக்கக்கூடிய பெரிய ஷாக். போலீஸை பொறுத்த வரைக்கும் என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் பதினாலு ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. யார் இந்த கேஸ்ல வந்து அக்யூஸ்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சுத்தி இருக்கக்கூடிய ஒரு இருபது ஊரை வந்து கண்ட்ரோல்ல எடுத்திருக்காங்க. இருபது ஊர்ல என்னென்ன நடக்குது, ஏதாவது புதுசா நடக்குதா, வித்தியாசமா நடக்குதா, புது நபர்கள் யாராவது இங்க வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருபது ஊரை வந்து அந்த கண்காணிப்பு வளையம்னு சொல்லுவாங்கல்ல அதுக்குள்ள வச்சிருக்காங்க. இது வரைக்கும் ஒரு இருநூறு சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து ஆய்வு பண்ணியிருக்காங்க. சிசிடிவில யாராவது புதுசா வந்திருக்காங்களா, அந்த நாள்ல இங்க யாராவது வந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி கொலை கொள்ளையெல்லாம் செஞ்சு ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கும்ல, ஒரு கிரைம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் அவங்க நேம் லிஸ்ட்லாம் எடுத்து இவங்களுக்கு இதுல தொடர்பு இருக்கா அப்படின்னு அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கிறது அப்படின்னு அதே மாதிரி அந்த நேம் லிஸ்டே வந்து ஒரு தொள்ளாயிரம் பேர் எடுத்து வச்சிருக்காங்களாம். இவங்களுக்கு இதுல தொடர்பு இருக்குமா, இவங்க வந்து ஆல்ரெடி அந்த கொலை கேஸ்ல மாட்டிருக்காங்க, அந்த கொள்ளை கேஸ்ல மாட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேம் லிஸ்ட்டை போலீஸ் எடுத்து வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க.
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் இந்த ஆதாய கொலை வந்து செய்வாங்கல்ல, பணம் வாங்கிட்டு இல்ல நகைக்காக மட்டும் கொலை செய்வாங்கல்ல, ஸோ அதை மாதிரி கேஸ்லலாம் யார் யார் மாட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய நேம் லிஸ்ட்டையும் எடுத்து இந்த விஷயத்துல தேடிட்டு இருக்காங்க. பட் இன்னைக்கு பதினெட்டு நாள் ஆயிடுச்சு, இந்த கேஸ்ல இன்னும் யார் அக்யூஸ்ட் அப்படிங்கிறது தெரிய வரல. இதுதான் தெரிய வரலையேப்பா, இதுல என்ன அப்டேட் அப்படின்னா, இந்த டைம்ல தான் அங்க ஒரு நபர் வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸ்ல போயிட்டு ஒரு பெட்டிஷன் அப்படிங்கிறத கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, என்ன நான் தான் அந்த குற்றத்தை செஞ்சேன் அப்படின்னு ஒத்துக்க சொல்லி போலீஸ் வந்து விசாரணைங்கிற பேர்ல என்னை கூப்பிட்டு போயிட்டு அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அடிச்சது, அந்த அடி வாங்கினது எல்லாத்தையுமே கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி மீடியா முன்னாடி காமிக்கிறாரு. அந்த நபரை ஏன் டார்கெட் பண்ணி பண்றாங்க அப்படின்னா ஒரு காரணம் இருக்கு. அந்த நபருடைய பேர் வந்து பால்ராஜ், அவங்களுடைய ஒய்ஃப் நேம் வந்து சிவகாமி, அவங்க அப்பா வந்து சுப்பன். இந்த சுப்பன் வந்து அந்த மூணு பேர் இறந்து போனாங்கல்ல, அவங்களுடைய தோட்டத்துல வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர். அவர் ரெகுலரா அங்கதான் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. பட் இந்த பால்ராஜ் என்னன்னா, அப்பப்போ ஏதாவது வேலை அதிகமா இருந்தா அப்பா வந்து கூப்பிட்டா, இல்ல அவங்களே வந்து வந்து இந்த வேலையை செஞ்சு கொடுத்துட்டு போங்க அப்படின்னு கூப்பிட்டா போயிட்டு வேலை செஞ்சு கொடுத்துட்டு வரக்கூடிய ஒரு நபர் இந்த பால்ராஜ். ஸோ பால்ராஜை கூப்பிட்டு விசாரணை அப்படிங்கிறத போலீஸ் செய்யறாங்க. அவங்க தரப்புல இருந்து முழுசா ஒத்துழைப்பு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பால்ராஜும் கொடுத்திருக்காரு, பால்ராஜோட மனைவி சிவகாமியும் வந்து நாங்க வந்து சப்போர்ட் பண்ண ரெடியா தான் இருக்கோம், விசாரணைக்கு கூப்பிட்டா, ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு, விசாரணைக்கு கூப்பிட்டா நாங்க வர தயாரா தான் இருக்கோம், ஆனா எங்களை கூப்பிட்டு மிரட்டுறாங்க, அடிக்கிறாங்க அப்படின்ட்டு அவங்களே வந்து மீடியா முன்னாடி பேசுறாங்க. இது மட்டும் இல்லாம உங்க குடும்பத்தையே தூக்கி உள்ள வச்சிருவோம் அப்படின்லாம் போலீஸ் தரப்புல இருந்து மிரட்டி இருக்காங்க. அந்த சிவகாமி அப்படிங்கிறவங்க வந்து அங்கன்வாடியில வந்து வேலை பார்க்கறாங்க. சோ அவங்கள வந்து வேலையை விட்டே தூக்கிடுவோம், உன்னையும் உன்னுடைய ஒய்ஃபையும் சேர்த்தே உள்ள வச்சிருவோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இந்த பால்ராஜ் கிட்ட போலீஸ் அப்படிங்கிறவங்க மிரட்டி இருக்காங்க. சோ அந்த சிவகாமி வந்து மீடியாவில் கதறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி ஒரு பதினஞ்சு வருஷம் குழந்தை இல்லாம இருந்திருக்கு, இப்பதான் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, கை குழந்தை. என்னுடைய ஹஸ்பண்டை வந்து நான் வேலைக்கு கூட போக சொல்றது கிடையாது, அந்த குழந்தைய அவர் பத்திரமா பாத்துக்கிட்டா போதும் அப்படின்னு அவர் வீட்லயே தான் இருக்காரு, குழந்தைய பாத்துக்கிறது தான் அவர் வேலையே. ஸோ எங்களை வந்து இப்படி டார்ச்சர் பண்றாங்க, நாங்க முழு ஒத்துழைப்பு கொடுக்குறோம், ஆனா ஏன் என்னுடைய கணவரை வந்து இப்படி அடிச்சு துன்புறுத்துறாங்க அப்படின்னு அவங்க மீடியா முன்னாடி அழுகுறாங்க. பால்ராஜும் அதே மாதிரி அவருடைய அவர் உடம்புல இருந்த காயம், எங்கெங்கெல்லாம் அடிச்சாங்க எல்லா விஷயத்தையும் இப்போ கலெக்டர் ஆபீஸ் முன்னாடியே கலெக்டர் ஆபீஸ்ல பெட்டிஷன் கொடுத்தது ஒரு பக்கம் இருந்தாலும் மீடியா முன்னாடியும் இதை மாதிரி நடந்திருக்கு, இந்த கேஸ்ல என்ன குற்றத்தை ஒத்துக்க சொல்லி அடிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த வெளிப்படையா சொல்லியிருக்காரு. சோ யோசிச்சு பாருங்க, இந்த கேஸ்ல வந்து நம்ம இத மாதிரி ஒரு டெவலப்மெண்டா கேட்டோம், இத மாதிரி ஒரு டெவலப்மெண்ட் நடக்கும் அப்படின்னா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆல்ரெடி பதினாலு ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணி அந்த தேடுதல் பணி அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. அங்க போயிட்டு வரவங்க, அங்க போர்வை விற்கிறவங்க, ரோட்ல போறவன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையுமே உன்னுடைய ஆதார் கார்டு காமி, உன்னுடைய ஃபிங்கர் பிரிண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீடைல்ஸுமே போலீஸ் வாங்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு ப்ரெஷரான சுச்சுவேஷன் தான். ஏன்னா மூணு பேர் கொலை செய்யப்படுறாங்க, பதினெட்டு நாள் ஆச்சு, இன்னும் போலீஸால கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறதே டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள ஒரு பெரிய ப்ரெஷர் தான். பட் இந்த டைம்ல பால்ராஜ் வந்து அவருக்கு நடந்த விஷயத்தையும் வெளியில சொன்னது அப்படிங்கிறது இன்னும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த கேஸை வந்து உடனடியாக முடிக்கணும். ஆனா திரும்ப யாரையும் மிரட்ட முடியாது இல்ல, பால்ராஜை மிரட்டின மாதிரியோ இல்ல வேற யாரையோ போயிட்டு வந்து நீ ஒத்துக்கு அப்படின்னு மிரட்ட முடியாது. ஏன்னா பால்ராஜ் வந்து ஓப்பனா போட்டு உடைச்சிட்டாரு. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து போலீஸ் வந்து இந்த கேஸ்ல வந்து அக்யூஸ்ட் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவு ஈஸியாலாம் விட்டுற மாட்டாங்க. இந்த இத்தனை நாள் டிலே ஆனதே எனக்கு பெரிய ஷாக்கு தான். இத்தனை டீம் ஃபார்ம் பண்ணியும் இந்த கேஸை வந்து கண்டுபிடிக்க முடியாம இருக்கிறது அப்படிங்கிறது பெரிய ஷாக் தான். ஒருவேளை உங்களுக்கு இந்த கேஸை பத்தி தெரியல அப்படின்னா சொல்லிடுறேன். நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பல்லடத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சேமலை கவுண்டன்பாளையம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இந்த சம்பவம் நடக்குது. ஒருத்தவங்க வந்து அப்பா அம்மா மகன், அப்பா பேர் வந்து தெய்வ சிகாமணி, அம்மா அலமேலு, மகன் செந்தில்குமார், இவங்க மூணு பேரும் அவங்க தோட்டத்து வீட்டுல இருக்காங்க. அன்னைக்கு நைட்டு வந்து அங்க ஏதோ ஒரு கும்பல் வந்து அவங்க மூணு பேரையும் கொன்னுட்டு அங்க வீட்டுல இருந்த ஒரு எட்டு பவுன் நகையை காணும், அதை அவங்க எடுத்துட்டு போயிருக்காங்க. பட் இந்த விசாரணை அப்படிங்கிறது இருபத்தி எட்டாம் தேதியே தொடங்குது. அதுல சில விஷயங்கள் தெரிய வந்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த செந்தில்குமார் இருக்கார்ல அந்த பையன், ஸோ அவர் வந்து ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஃபினான்ஸ் தொழில் பார்த்துட்டு இருந்திருக்காரு. அப்போ சில பேர் கூட இவருக்கு தகராறு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த கோணத்திலையும் இந்த விசாரணை அப்படிங்கிறத போலீஸ் செஞ்சாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இவர் வந்து வேற ஒருத்தவங்கள்ட்ட, தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டை சேர்ந்த ஒருத்தவங்கள்ட்ட வந்து நிலத்தை வந்து இந்த குத்தகைக்கு கொடுப்பாங்கல்ல, ஸோ அதே மாதிரி கொடுத்துருக்காரு. அப்போ பிரச்சனையா இருக்கு. இந்த செந்தில்குமார் வந்து அவர் அடிச்சிருக்காரு, கொஞ்சம் அந்த பண தகராறு அப்படிங்கிறது இருந்திருக்கு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஸோ அதுல ஏதாவது லிங்க் கிடைக்குதா, அது அந்த காரணமாக தான் இதை கொலை செய்யப்பட்டாங்களா, இல்ல வெறும் எட்டு பவுனுக்காக? ஏன்னா எட்டு பவுன் ஏதோ நகைப்பணம் திருட வரான் அப்படின்னா அவன் வந்து அதை திருடிட்டு மட்டும்தான் போவான். மூணு பேரை கொலை செஞ்சுட்டு அதை எடுத்துட்டு போகணும் அப்படின்னு அவசியம் இல்லைல்ல. ஸோ வேற ஏதாவது இல்ல ஆதாய கொலை இருக்கா, இல்ல பழிவாங்கும் கொலை இருக்கா அப்படின்னு பல கோணத்துல இந்த விசாரணை அப்படிங்கிறது போயிட்டு இருந்தது. ஸோ இந்த கேஸ்ல தான் சம்பவம் நடந்து பதினாலு நாள் ஆகுது, பதினஞ்சு நாள் ஆகுது, குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற ஒரு சூழல்ல போலீஸ் வந்து அந்த பால்ராஜ் அப்படிங்கிற நபரை மிரட்டி இருக்கார் அப்படிங்கிற விஷயம் வெளியில தெரிய வருது. பால்ராஜ் வந்து இந்த விஷயத்தை வெளியில சொல்லியிருக்கார். ஸோ நீங்க அந்த ஊர் பக்கம் ஏதாவது palladam இல்ல சேமலை கவுண்டன்பாளையம் அந்த பக்கம் இருந்தீங்க அப்படின்னா அந்த ஊர் பக்கம் மட்டும் போயிடாதீங்க. உங்களையும் கூப்பிட்டு விசாரிப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நிறைய உண்டு. நல்ல வேளை நான் அந்த பக்கம் கிடையாது. நீங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த பக்கம் போயிடாதீங்க. போறவங்க வரவங்க எல்லாரையுமே பிடிச்சி விசாரணை அப்படிங்கிறத பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சீரியஸா தான் இந்த கேஸ் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. என்ன டெவலப்மெண்ட் இந்த கேஸ்ல வந்தாலும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இதே மாதிரி உலக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இல்லை இந்தியாவில் நடக்கக்கூடிய உலகத்தில் நடக்கக்கூடிய மோசமான செயல்களோ இல்லை ஒரு நல்ல விஷயமோ அதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.